இந்த ஊரை சேர்ந்த முக்கியமான பிரதிநிதிகளா இருக்கலாம், இல்லை அப்படின்னா வேறு விதமா சோசியல் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், பஞ்சாயத்து தலைவரா இருக்கலாம். அந்த மாதிரி பல விதமான கிரைட்டீரியா கொடுத்துட்றாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும், கொடுத்து மீடியேட்டர் செலக்ட் பண்ணணும், செலக்ட் பண்ணி கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அவங்கவுங்க அந்தந்த பங்க இந்த ஆக்டில் வந்து கொண்டு வந்திருக்கிற முக்கியமான ப்ரொவிஷன்ஸ். இதில் வந்து அதுக்கப்புறம் சாப்டர் லெவன் மிஸ்லேனியஸ். இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஆக்டை இன்னும் ஒவ்வொரு செக்ஷனாகவும் ஷெடியூலாகவும் ப்ரீ லிட்டிகேஷனும் ஆன்லைனும் கம்யூனிட்டி மீடியேஷனும் கமர்ஷியல் கோர்ட்ஸ் ஆக்டை பொறுத்தும் இன்னும் நிறைய சொல்லலாம். பட் அது இப்போ அதுக்கான நேரம் இல்லை, அதனால நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அழகா வந்து ஒரு கதை சொல்லுவாங்க மீடியேஷனை பொறுத்து. நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் வந்து அந்த கதையை சொல்லியே நான் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் அது அது நான் முடிவு முடிவை வந்து அவங்க சொன்ன மாதிரியே சொல்றேன்.
தேசத்திற்கான சமரசம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை வந்து உச்சநீதிமன்றம் ஆரம்பித்து பாதியிலிருந்து கூட்டம் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அதை நடத்த சொல்லி சொல்லி ஒரு தொண்ணூறு நாள் நடத்தி பாருங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஒரு நம்ம நீதிமன்றங்களுக்கு ஒரு கட்டளையிட்டாங்க. அதை வந்து நம்ம மாவட்டத்தில் சிறப்பாக அமல்படுத்தி ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத ஒரு டிஸ்கஷன் அட்வொகேட்ஸ் மத்தியில் பேசணுன்றதுக்காக தான் இந்த கூட்டம். அதே நேரத்தில் பதி வரக்கூடிய பதிமூணாம் தேதி, அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி நம்முடைய வழக்கமான தேசிய மக்கள் நீதிமன்றம் வந்து நடத்துறதுன்னு சொல்லி அதுவும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு ப்ரோக்ராமையும் நம்ம ஒன்றா இணைச்சி இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடத்திடலாம் அப்படின்றது தான் ஒரு ஏற்பாடு. தலைவர்கிட்ட சொன்னப்போ அவர் உடனே சரின்னு சொல்லி இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. முதல்ல இந்த தேசத்திற்கான சமரசம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் ஒரு முடிவு எடுத்து சமரசத்தினுடைய பயன்களை வழக்காடிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் எடுத்து போய் சேர்க்கணும்.